ஆரம்பிச்சோம்னா நம்ம நடைமுறை வேற மாதிரி இருக்கும். செலவினம் இருக்கானா தப்ப கொண்ட செலவினங்கள் இருக்கும். எப்படி? கண்டிப்பா ஞானமாலை எடுத்தோம்னா ஒரு நபருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் தப்பம் செலவாகும். எப்பன்னா நீ நாற்பத்தெட்டு நாளைக்கு, அதுக்கப்புறம் நீ மாலத்தி போய் வர்றது செய்யறது அது தனி செலவு. புரியுதா? இப்போ ஒரு நாற்பத்தெட்டு நாள் இருக்குன்னு வச்சுக்கய, ஒரு ஐம்பது பேர் மாலை போடுற, ஐம்பது பேருக்கு நெய் குடம் வச்சிருவோம், நெய் கலசம் வச்சிருவோம். ஒரு ஆளுக்கு ஒரு கலசம் மூணு லிட்டருக்கு. நீங்க கிடக்கிற சில்வர் குடமெல்லாம் அதுக்கு வந்து அதுக்கு வச்ச குடமுங்க தான். புரியுதா? அது அஞ்சு லிட்டர் பிடிக்குது. அன்னைக்கு முந்நூறு ரூபா வித்துச்சு, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் விற்குது. அப்ப அஞ்சு லிட்டருக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு போச்சா? சரியா? அதுக்கு அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி டேபிள் மேல நிக்க வச்சிருவோம். சரியா? ஆஹ் சவ ஆசிரமம் சார்பாக ஒரு குடம் சென்டர்ல நிறுத்துவோம். அது பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் குடமும் நிறுத்துவோம். அப்ப இந்த ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, நாற்பத்தெட்டு நாளைக்கும் பிரிப்போம். ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வரணும் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் பூ அலங்காரம் பண்ணணும், மூணு வேளை பூசையும் வைக்கணும். எதுக்கு? நெய் கலசத்துக்கு. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கிளம்புனா அந்த அன்னைக்குள்ள சிலைவனத்தை நீங்க ரெண்டு பேரும் தான் போடணும். இன்னைக்கு காலையில வந்தா நாளைக்கு காலை வரைக்கும் நீங்க இருக்கணும். மறுநாள் ரெண்டு பேர் வருவாங்க இல்லையா, அவங்க வந்து ஜாயின் பண்ண உடனே நீங்க வீட்டுக்கு போயிடலாம். இப்படி நாற்பத்தி எட்டு நாளும் நெய் கலசுக்கு பூசை நடக்கும். எந்த மனச்சஞ்சலமும் இல்லாம அந்த சிலைவனங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் பொறுப்பேற்றுக்கிட்டே வரணும். பூ அலங்காரத்துக்கு, அன்னைக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு இல்லையா? ஆமா, மூணு வேளை பூஜை, மூணு தேங்காய் உடைக்கிறதுக்கு வரும் இல்லையா? நூறு நெய் கலசம் இருந்தாலும் உடைக்கிற தேங்காய் ஒரு வேளைக்கு மூணு தேங்காய் தான். ஒவ்வொரு கலசத்துக்கும் ஒரு தேங்காய் கிடையாது. அப்படின்னா நம்ம சரடந்து போயிடுவோம் இல்லையா? நூறு கலசம் இருந்தாலும் சென்டரா மூணு தேங்காய் உடைச்சு மூணு கால் பூஜை நடக்கும். சரியா? தீவாரணை காட்டுறது, சாம்பிராணி போடுறதெல்லாம் நடக்கும். இது நாற்பத்தி எட்டு நாளும் நடக்கும். இது போக ஞாயிற்றுக்கிழமை மாலை போட்டவங்க எல்லாரும் நைட்டும் பகலும் வந்து உட்காந்து உபதேசம் கேட்கணும்.
நாங்க நேத்து வருவோம்ல நாளைக்கு வரணும்லங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை காலையில மாலை போட்ட பக்தர்கள் எல்லாரும் வந்து சேர்ந்தாகணும். அந்த ஞாயிறு பகலும் நைட்டும் ஃபுல்லா இருந்து உபதேசம் கேட்டுட்டு திங்கக்கிழமை காலைக்கு உள்ள பூஜைக்காரங்க மாத்திரம் நிற்பாங்க. மீதி பேர் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. நம்ம ஞான மாலையில இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு நாள் நடக்கக்கூடிய பூஜை கரணங்கள் இப்படிதான் இருக்கும். விதிமுறை, மாலை எப்ப கழுத்துல ஏத்திக்கிறியோ உன் வீட்டுக்குள்ள மாத்திரம்தான் நீ வெறுங்காலோட நடக்க முடியும். வீட்டை விட்டு படியை கீழே எடுத்து வைக்கிறேன்னா உன் காலில் காலணி இருக்கணும். காலணி இல்லாம வெளியே போனீங்கன்னா நீ படுத்துக்கிடுவ. சரியா? நீங்க வீட்டுல ஒருத்தர் தான் மாலை போட்டிருக்கிறீங்க, புரியுதா? வீட்டுல உங்க வீட்டுல நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க, ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க, வீட்டுக்காரங்க மத்தவங்க இருப்பாங்க. அவங்க வார வாரம் நல்லா நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டு பழகுனவங்களா இருப்பாங்க. நீ மாலை போட்டிருக்கிறதுக்காக அவங்கள சாப்பிடாதுன்னு சொல்லக்கூடாது. எப்படி?
நம்ம மாலை போட்டுருக்கோங்கிறதுக்காக அவங்களே சாப்பிடக்கூடாது.
அவங்களுக்கு எப்பவும் நீ எப்படி செஞ்சு கொடுப்பியோ அது போல நீ செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட வச்சு நீ பார்க்கணும். அதுதான் விரதம். எப்படி
நம்ம சாப்பிட வச்சு.
பார்க்கணும். ஆனா நீ சாப்பிடக்கூடாது. நீ பிரியப்பட்டு சாப்பிடுற போன உன் முன்னாடி எதிரில் இருக்கிறவன் சாப்பிடணும், அவங்கள சாப்பிட வச்சு நீ மகிழணும், நீ சாப்பிடக்கூடாது. அதுதான் விரதம். அந்த பொருளை எடுத்து நாங்க செய்யாமே வச்சுக்கிறோம், ஒழிச்சு வச்சுட்டு இருக்கிறது விரதம் அல்ல. நீ தான் செய்யலை, அப்புறம் எப்படி சாப்பிடுவ? புரியுதா? இது நம்ம இதுல இருக்கிறது. ஏன்னா நீ ஒரு ஜீவன் மாலை போட்டிருக்கிறதுனால நாலு ஜீவனுடைய மனசை பாதிக்க வைக்காத. இவங்க குழந்தைங்க நினைக்கும்ல, இவங்க வேற மாலையை போட்டு வந்துட்டாங்க, நம்மள இன்னும் நாலு வாரம் ரெண்டு மாசத்துக்கு சாப்பிட விட மாட்டாங்க வரும்ல, அது வரக்கூடாது. தைரியமா செஞ்சு கொடு. உன்னுடைய பிரார்த்தனைக்கும் உன்னுடைய உணர்வுக்கும் அந்த உணவுக்கும் சம்பந்தம் இல்லை. இது வீட்டுக்குள்ள. இன்னொன்னு, நம்ம மாலை எடுத்திருக்கிறோம், நம்ம குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தர் உயிர் துறந்துட்டாருன்னு வச்சுக்கோ, நீங்க மாலையை இறக்க முடியாது. தெரியுதுல ஏன் சாப்பிடுற, இரு இன்னைக்கு அப்படியே தான் முழிச்சுக்கிட்டு இருந்தா நமக்கு அது செல்லான்னா சாப்பிடாம இருந்திருக்கணும். ஏன் சாப்பிட்டா உட்கார்ந்துரு, இன்னைக்கு விட மாட்டேன்.
நீ எங்க உக்காந்தாலும் ஊத்துவேன். ஆமா, எந்திரிச்சு வந்து உட்காந்துருவேன், ஊத்துவேன். புரியுதா? அதுக்காகத்தான் உன்னைய நான் அப்படியே தூங்க விட்டேன். திருப்பியும் தூங்குனேன்னா உன் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தூக்கம் வரும்ல. புரியுதா? மாலையை இறக்க முடியாது, நீ கலந்துக்கிறவும் முடியாது. ஓரமா ஒதுங்கித்தான் நிக்கணும். நீ ஓரமா ஒதுங்கி நின்னுக்கோ, மத்தவங்க எல்லாம் பார்க்கட்டும், பார்க்க வேண்டிய வேலையை பார்த்து முடிக்கட்டும். அது சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டாங்களா, அவங்கள அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டு போயிட்டாங்கன்னா விறு விறுன்னு அங்க இருக்கிறவங்க ரெண்டு பேர்த்த மூணு குடத்துல தண்ணி கொண்டு வர சொல்ல வேண்டியது, ஒரு குடத்துல ரெண்டு கூட்டு கை கல் உப்பு போட்டு கரைக்க சொல்ல வேண்டியது, ஒரு குடத்துல மஞ்சத்தூள் போட்டு தண்ணி கரைக்க வேண்டியது, ஒரு வெறும் குடம் வச்சுக்கிற வேண்டியது. அங்க அவங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டியது சேர்த்துட்டு திரும்பி வருவாங்க. அவரு வரும்போது நீ என்ன பண்ற, முதல்ல உப்பு தண்ணியை தூக்கி தலைவலி மட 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 மடன்னு ஊத்தி விட்டுற. அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லையா, அதை தூக்கி ஊத்தணும். மூணாவது நல்ல தண்ணியை ஊத்திட்டு அதுக்கப்புறம் நீ எவ்வளவு தண்ணியை ஊத்தினாலும் கழுவிக்கும். கழுவி முடிச்சுட்டு அந்த துணியை அங்கனக்குள்ள அவுத்து ஒரு வாளியில எடுத்து போட்டுட்டு வேற துணியை மூடி கட்டிக்கிட்டு போயிட வேண்டியது. அவ்வளவுதான், முடிஞ்சது. அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எப்பவும் போல நீ நடந்துக்கலாம். மற்ற விஷயங்கள் எல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க அவங்க பாத்துக்கிற வேண்டியதா, செஞ்சுக்கிற வேண்டியதுதான். அவங்கள மாதிரி கலட்டி கொண்டு போய் என்ன பால் செம்பு இல்லையா அப்படி மாலையெல்லாம் போட முடியாது. புரியுதா? போட முடியாது. மாலையை இறக்கிட்டு வந்துதான், ஏன்னா ஞான மாலை ஏத்தியாச்சுன்னா இடையில இறக்க முடியாது. ஆனா ஒரு விஷயம் நடத்துவோம், மாலையை ஏத்திட்டா கூட சாமி எங்க சொந்தத்துல நெருங்கினவங்க இப்படி இருக்காங்க இப்போ பிறகுன்னா சொல்லிட்டாங்கன்னா உன் மாலை இறக்குறது வரைக்கும் அவங்க இருப்பாங்க. எப்படி இறக்கி நீ வீட்டுக்கு போறது வரைக்கும் அவங்க இருப்பாங்க. அந்த இதை நாங்க நடத்தி கொடுத்துருவோம். உன் மனசு கஷ்டப்பட வேண்டாம், சொல்லிட்டீல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. முன்னாடி போக வச்சு என்ன சொல்லுவாங்க பாரு, துஷ்டி வீட்டுல வருஷம் கழிக்காம மாலை போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க. நம்ம கணக்கு என்னன்னா மூணு மணி நேரம் தான். ஒரு உயிர் ஜீவன் பிரிஞ்சுட்டா கொண்டு போய் மூடிட்டு வந்துட்டா முடிஞ்சு வச்சு, அதை பத்தி எந்த கணக்கும் தேவையில்லை, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? எப்படி சாமி கிட்ட போறதுன்னா மாத்திரம் வருஷம் திரும்பணும்பாங்க. ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா உறங்குறதுன்னா மறுநாளே உறங்கிடுவாங்க. அப்ப தீட்டெல்லாம் கிடையாது.
அப்படி அப்படி போ வீட்டுல இருக்கிறவங்க மேல அக்கறை உள்ளவங்க ஒரு வருஷத்துக்கும் நீ அங்க தள்ளிரு நான் தள்ளி இருக்கணும்ல இருக்கணும்.
ம்.
மூணாவது நாளே கறியும் சோறெல்லாம் வேற சாப்பிட்டுறாங்க
ம்.
இல்லையா? ஆனா இறைவன் கிட்ட மாத்திரம் ஒரு வருஷம் கழிச்சுதான் போகணுமா? இதெல்லாம் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த அதிகார வர்க்கங்கள் உருவாக்கப்பட்டு நம்ம கிட்ட திணிச்சு வச்சது இல்லையா? ஆடி மாசம், சித்திரை மாசம், இன்னும் ஏதோ ஒரு மாசம் சொல்லுவாங்களே, புரட்டாசி மாசம் நல்லது நம்ம வீட்டுல செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அந்த பையன். ஆனா அவங்க ஆடி மாசம் தான் எல்லாம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணுவான், பால் காய்ச்சி பண்ணுவான், காது குத்துவான். அப்ப அவனுக்கு இருக்கிற நல்ல நாள் நமக்கு இருக்காதா? இதெல்லாம் யாராவது யோசிச்சு பார்த்திருக்குமா நம்ம மக்கள்? அப்ப இதெல்லாம் தெய்வீக வழிபாடு, பக்தியில நாங்க இருக்கிறோம் சாமி அப்படின்னு சொன்னா நம்ம நம்ப முடியுமா? சொல்லு சாமி, சொல்லு. நீ கேட்டதுக்கு நான் இவ்வளவு பதில் சொல்லியிருக்கேன். நீ கேட்டது ஒரு கேள்விதான், நான் நிறைய சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க சொல்லி பயணம் பண்றது தெய்வீக வழிபாடா, சித்தாந்த ரீதியா தெய் பண்ற பயணம் தெய்வீக வழிபாடா? சொல்லுங்க.
சித்தாந்த ரீதியா பண்றது.
ஏய் நீங்க பொத்திக்கிட்டு இருங்க, மத்தவங்க சொல்லணும். எதுனால நீங்க தான் பதில் சொல்றீங்க, மத்தவங்க யாரும் சொல்றது இல்ல. சொல்லுங்க. என்ன ஒருத்தர் வாய் திறக்க மாட்டேங்க? அதை சொல்றது கூட நான் அதட்டினா தான் சொல்லுவீங்களா சாமியா? என்ன கொடுமையா இருக்கு. இல்ல இல்ல சாமின்னு சொல்லுங்க, அதெல்லாம் கிடையாது சாமி, நாங்க போறதுதான் உண்மை அப்படின்னாலும் சொல்லுங்க. என்ன உங்களுக்கு தூக்கா ஓட்டுற போறாங்க? இப்ப நீ விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்ட, விரதம் எப்படி இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன். நீ ஒரு மனுஷன் மாலை போட்டுட்டு வீட்டுல இருக்கிற அஞ்சாறு பேரும் எதையும் சாப்பிடாம உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறது விரதம் கிடையாது இல்லையா? அதுதான் அந்த பொருளே செய்யலை இல்லையா? அப்புறம் நீ எது இப்படி சாப்பிட போற? ஆனா பிராந்தி கடையில போய் இப்படி வச்சுட்டு இப்படி பத்திரம் குடிச்சிட்டு வந்துருவோம். எப்படி? அது பத்து மணிக்கு மேல, அது கூட சாமி கிளாஸா வரிசையா இருக்கு. இந்த சத்திரப்பட்டி பிராந்தி கடையில போய் பார்த்தா ஒரு இருபது கிளாஸ் வரிசையா இருக்கு. என்ன சாமி கிளாஸ் எழுதி வச்சிருக்கீங்கன்னா ஐயப்ப சாமி எல்லாம் பத்து மணிக்கு மேல வருவாங்க சாமிங்கிறாங்க. இவங்க என்னன்னா மாலை ஓட்டு போறாங்களாம். அப்ப இந்த உண்மையெல்லாம் எப்படி இப்ப நான் என்ன கேட்கிறேன், அந்த மாதிரி நீ போகும்போது ஐயப்பனே உனக்கு தரிசனம் கொடுப்பானா?
கொடுக்க மாட்டான். ஐயப்பன் எந்த ரூபத்துல வர்றான்னு கூட உனக்கு தெரியாது. நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப ஆணையா வருவாரு புலியா வருவாருன்னு. நீ நினைக்கிற உருவத்துல அவன் வரவே மாட்டான். நீ நினைக்காத உருவத்துல வருவான், உனக்கு தெரியாது. இப்ப கணேசகுமாருக்கு நான் சொல்லி கொடுக்க போய் அவரை கரெக்டா அதை புடிச்சுக்கிட்டாரு இல்லையா சாமி? எவன் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்து பக்கத்துல வந்து சோறு வாங்காம தூணு கார்த்திபி தட்டை விட்டு எறிஞ்சிட்டு போறானோ அவன் தான் ஐயப்பன் சாமி பாத்துக்கன்னு சொல்லியிருந்தேன். அது அப்படியே நடந்தது. ஆஹா, எவனுக்காவது அது ஐயப்பன் தெரியுமா? கூட இருக்கிற கிறுக்கு போய் சோறு வேண்டான்ட்டு போறான் பாருன்னு சொல்லுவான். அப்படித்தானே சொல்லுவான். அங்கிருந்து நடந்து வந்து இங்க வந்து சோறு வேண்டான்ட்டு போறான் பாருமா. ஆனா வந்தது ஐயப்பன். இப்ப நம்ம இவருக்கு இதுதான் நடக்கும்னு சொன்னதுனால அவர் கண்டுபிடிக்க முடிஞ்சது. இல்லைன்னா அவர் கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிக்க முடியாது.
புரிஞ்சதா நான் சொல்றது? எல்லா இடத்துலயும் இது நடக்கும்.
ம்.
நீ சாதாரண ஒரு இப்ப இந்த இருக்க முனீஸ்வரன் கோயில் கூட போய் வைக்கிறீங்க இல்லையா, அங்க கூட இது நடக்கும். ஆனா இவங்க போய் சாப்பாடு கொடுக்குற